திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மணிவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் 7வது பாடல். திருச்சிற்றம்பலம். அது பல சுவையென அமுதன அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திரு பெருந்துறை மன்னா எது எமை பணி கொளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். போன பாட்டில் இறைவன் நம்ம பிறப்பெல்லாம் அறுத்து ஆட்கொள்ளணும் அப்படின்னு வேண்டுகோள் வச்ச மணிவாசக பெருமான் இந்த பாட்டில் அதுபல சுவையென அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். இந்த சிவானந்த அனுபவம் எப்படி இருக்கும், இன்னதன்மை அது அப்படின்னு சொல்ல முடியாது. அதை விளக்க முற்படுறார். இறைவனை மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கையுள்ளாய் அப்படின்னு காமிக்கிறார். அந்த உத்தரகோச மங்கை தேன் ததும்பும் மலர்களை உடைய சோலைகள் சூழ்ந்து இருக்கான். இந்த உத்தரகோச மங்கை அந்த தலம் எங்கே இருக்குது அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. அங்கே மணிவாசக பெருமானுக்கு இறையருள் விளக்கம் கிடைச்ச பதி. அங்கே இருக்கும் பொழுது அவருக்கு திருப்பெருந்துறை நினைவு வந்துடுது. உத்தரகோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னாம்பார். அப்போ திருப்பெருந்துறை வந்து மணிவாசக பெருமான் சிவபெருமான் வழியை வந்து ஆட்கொண்ட தலம். அதனால் அந்த தலத்தையும் சேர்த்தே பாடுறாரு. இந்த சிவானந்த அனுபவம் எப்படிப்பட்டது அப்படின்னா அது பழச்சுவை என அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார் அப்படிங்கிறார். அதுபல சுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இந்த தேவர்கள் சொல்லக்கூடிய அந்த சிவானந்த அனுபவம் கனிந்த பழத்தின் சுவை போல இருக்குமா, அமுதம் போல இருக்குமா, அரிதற்கு இயலாதது அரிதற்கு எளியது இப்படிலாம் சொல்கிறாங்களே அப்படின்னா சிவானந்த அனுபவத்தை விளக்கவே முடியாது. ஒரு உவமையால் நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் சொல்லலாம் அப்படின்னா அது அமுதம் போல் தித்திக்கும், அப்புறம் பழச்சுவை போல் இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் விளக்க முடியாதவன் என் இறைவன். இந்த பொருட்கள் சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் விட இனிமையானவன், சுவை மிகுந்தவன் அப்படின்னு திருநாவுக்கரச பெருமான் சொல்கிறாரு. கனியினும் கட்டி கட்டிப்பட்ட கரும்பினும் பனிமலர் குளர் பாவை நல்லாரினும் தனிமுடி கவித்த ஆளும் அரசினும் இனியன் அப்படின்னு சொல்கிறார். இப்படி இறைவன் அந்த சிவானந்தம் அனுபவம் சிவன் அல்லாதவர்களுக்கு, அந்த சிவன் அன்பர்கள் அல்லாதவர்களுக்கு அறிய முடியாததும், அதே நேரத்தில் சிவன் அடியார்களுக்கு எளிதாகவும் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு இது அவன் திருவுரு இவனவன் எனவே எழுந்து எங்களை ஆண்டு கொண்டு அருளும் அப்படிங்கிறார். இந்த பிறவியில் நமக்கு அமைஞ்ச இந்த உடம்பானது சிவபெருமானது திருமேனியாக மாறணுமா? இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரானது சிவமாகவே விளங்கணும். அப்படி இருக்கும்படி எங்களை ஆட்கொண்டு அருளணும் அப்படின்னா இது எப்படி நம்ம உடம்பு சிவன் திருமேனி ஆகுமா அப்படின்னா, நம்ம உள்ள நம்ம உடம்புக்குள்ளே இருக்க உயிர் அருளோடு கூடி சிவமாய் நிற்கக்கூடிய நிலை, அது எல்லாமே சிவமாக பார்க்கக்கூடிய நிலையை சொல்லுவாங்க. நம்ம சூத்திரத்தில் 12ஆம் சூத்திரத்தில் அப்படி சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய அந்த சித்தமறுத்து சிவமாக்கி இணையாண்ட அப்படின்னு சொல்லி அச்சோபதிகத்தில் காமிப்பார். நம்ம சித்தமெல்லாம் சிவமே சிவத்தை வைக்கணும் அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடிய அடியார்கள் அவங்களுடைய உடம்பை இறைவன் கோயிலாக கொண்டு உறைவான், அது திண்ணம் அப்படின்னு சொல்லி காமிக்கப்படுது. அந்த எல்லாமே அன்பே சிவம்னு சொல்லுவாங்க. அந்த அன்பே வடிவாக இருக்கக்கூடிய அந்த உயிர்கள், இறைவன் மீது அன்பு செலுத்தக்கூடிய அந்த உயிர்கள்ட்ட இறைவன் கோயில் கொண்டு இருப்பான் அப்படின்னு அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியாக கொண்ட கொள்கையும் சிறப்புன்னு இப்படி காமிக்கிறாரு மணிவாசக பெருமான். அப்படிப்பட்ட இறைவன்கிட்ட எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம், எங்களுக்கு என்ன பணி அப்படின்னு சொல்லணும்னு சொல்லி கேட்குறாங்களாம். இப்படி ஓர் உடலில் இறைவன் குடிகொண்டு விட்ட பிறகு ஏன்னா இறைவன்ட்ட அவங்களுக்கு வேண்டியதை வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ அப்படின்ட்டு இறைவன்ட்ட எல்லாம் சரண்டர் அடைஞ்சிருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய அடியார்கள் சிவபெருமானை விண்ணப்பித்து அவரை பள்ளி கொண்டு எழுந்து அருள வேண்டும், தங்களை ஆட்கொள்ள வேண்டியது அவரது தலையாய கடனாகும் அப்படின்னு சொல்லி மணிவாசக பெருமான் அதில் காமிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.